ஆர்கே நகர் தொகுதி வேட்பாளரா மனு தாக்கல் செஞ்சிருக்கிற எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை பொதுச் செயலாளரான தீபா தன்னுடைய சொத்து மதிப்பு 1,23,46,604 கணவர் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. 70,65,000 ரூபாய்க்கு கடன் இருக்கிறதாவும் அவர் தாக்கல் செஞ்சிருக்கிற பிராமண பத்திரத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இதுல அசையும் சொத்துக்கள்னு தீபா கையில உள்ள ரொக்கம் 3,50,000, ஆந்திரா வங்கி அடையாறுல 947, பாரத ஸ்டேட் வங்கி பாண்டி பஜார்ல 1,77,367 பணம் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறதாவும் தீபா சொல்லியிருக்காங்க. ராஜா என்பவர்கிட்டக்க 40 லட்சமும், சுரேஷ்ங்கிறவர்கிட்டக்க 20 லட்சமும், தினேஷ் கிட்டக்க 10,65,000 மொத்தம் 70,65,000 கடன் இருக்கிறதாவும் தீபா குறிப்பிட்டிருக்காங்க. தாங்கிட்டக்க 821 கிராம் தங்க நகைகள் இருக்கிறதாவும் அவற்றின் மதிப்பு 23,80,900 குறிப்பிட்டிருக்காங்க. வெள்ளி பொருட்கள் 1 கிலோ இருக்கிறதாவும் அவற்றின் மதிப்பு 1,72,000 சொல்லியிருக்காங்க. கூடவே 20 கேரட் வைர மதிப்பு 4 லட்சம்னு தீபா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா 2016ஆம் ஆண்டு வாங்கிய ஹோண்டா ஆக்டிவா இருக்குது, அதோட மதிப்பு 50,390 குறிப்பிட்டிருக்காங்க. 1200 சதுர அடி நிலத்துல 3200 சதுர அடியில கட்டப்பட்ட வீடு வாங்கப்பட்ட ஆண்டு நவம்பர் 9, 2016. வாங்கிய போது அதன் மதிப்பு 17,50,000. தற்போதைய தோராய மதிப்பு 2 கோடினும் மொத்தத்துல அசையும் அசையா சொத்துக்களோட மதிப்பு 1,23,46,604ன்னு வேட்பு மனுல தெரிவிச்சிருக்காங்க. ஜெயதீபா ஜெயக்குமாரோட மகள்னே தன்னை குறிப்பிட்டிருக்காங்க. திருமணமான தீபா மனுல தனது கணவரோட பெயரை குறிப்பிடல. குடும்ப உறுப்பினர்கள் பட்டியல தீபா தனது பெயரை மட்டுமே குறிப்பிட்டிருக்காங்க. அவரது வீட்டில இருந்து சமீபத்துல வெளியேறின மாதவனோட பெயரை எங்கேயுமே குறிப்பிடல. இவருடைய இந்த வேட்பு மனுவை தேர்தல் ஆணையம் ஏத்துக்கிட்டாங்க. ஆக 70 லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறதாவும் 1,23,00,000 ரூபாய் சொத்து இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.